கற்றபின் நிற்க அதற்குத் தக.
சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவன் சொல்தார்க்கே ஆன்று விரும்பு.
பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஆதி பகவன் முதற்.
எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கட்டணை தோறும் அறிவு.
நமது திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாக இந்த ஆண்டின் நிறைவாகவும் இந்த ஆண்டு முழுக்க மிகச் சிறப்பாக நம்முடைய திருவள்ளுவர் சங்கத்திலே பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. அந்த அனைத்து நிகழ்வுகளுக்கும் பெருந்திரளாக கலந்து கொண்டு இங்கே சிறப்பித்த உங்களுக்கு ஆண்டு இறுதியில் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல விடுபட்டு இருந்த ஆண்டு இறுதியிலே விடுபட்டு இருந்த நம்முடைய விஞ்ஞானி ஏ.பி.ஜே. அப்துல்கலாம் அவர்கள், ஒளவையார் அவர்கள், இந்த சங்கத்தை நிறுவுவதற்கும் கட்டி காப்பதற்கும் பெருந்துணையாக இருந்த திரு அ.ம.வேணுகோபால் அவர்கள் நினைவு உறுத்தும் வகையிலே, அவர்களுடைய நினைவை நாம் நினைவு கூறும் வகையிலே இங்கே திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நிகழ்வுக்கு பெங்களூர் தமிழ்ச் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் ஐயா தி.கு. தாமோதரன் அவர்கள் வருகை தந்திருப்பதற்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்விலே பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை வழங்குவதற்காகவும் இந்த சங்கத்தின் செயல்பாடுகளிலே சீரிய முறையிலே அது நடைபெற வேண்டும், செவ்வனே சங்கம் நடைபெற வேண்டும் என்றால் அதற்கான செயல் திட்டங்களை வகுத்து இந்த சங்கத்தை நல்ல முறையிலே நடத்த வேண்டும் என்ற பேராவல் கொண்டிருக்கின்ற ஐயா திரு அரசு அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய இந்த ஆண்டு முழுக்க எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் சங்கத்திற்காக செயல்பட்டு வருகின்ற சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்வை தொடங்குகின்ற வகையிலே நான் வந்தவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்கின்ற வகையிலே ஐயா அரசு அவர்களை திரு ஆமா வேணுகோபால், ஏனென்றால் முதலில் அவரை பற்றி பேச வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். காரணம், இந்த திருவள்ளுவர் சங்கம் அமைவதற்கு, உருவாவதற்கு அதை கட்டி காத்த பெருமைக்குரியவர். அவருடைய இந்த நினைவு நாளில் அவருடைய உறவினர்கள் இங்கே வந்திருந்தால் நன்றாக இருக்கும். அவர்களுடைய உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்தும் அவர்கள் உறவினர்கள் இங்கே கலந்து கொள்ளாதது எனக்கு வருத்தத்தை தான் ஏற்படுத்துகிறது. காரணம், இது போன்ற நிகழ்வுகளிலே நாங்கள் அவரை நினைவு கூறும் பொழுது நீங்கள் அதை அவருக்கு செலுத்துகின்ற மரியாதையாக அந்த குடும்பத்தினர் அடுத்து வரும் ஆண்டிலே அவர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து ஐயா அரசு அவர்களை பேசுமாறு அழைக்கின்றேன்.
காலை வணக்கம். இந்த திருவள்ளுவர் சங்கத்தின் தலைவராக இன்று சிறப்புடன் பணியாற்றிக் கொண்டிருக்கும் திரு எஸ்.டி. குமார் அவர்களுக்கும் இந்த கூட்டத்தில் அறக்கட்டளை பல்வேறு அறக்கட்டளைகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் இன்று நடைபெறும் இந்த மூன்று அறக்கட்டளை கூட்டத்தில் பங்கேற்றுக் கொள்ள நமது பெங்களூர் தமிழ்ச்சங்க முன்னாள் தலைவர் திரு தி.கோ. தாமோதர் அவர்கள் வருகை தந்துள்ளார். அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். திருவள்ளுவர் சங்கத்திற்காக தலைவரின் வேண்டுகோளுக்கிணங்க தாங்களெல்லாம் வந்து கலந்து கொண்டிருப்பது பெரும் மகிழ்ச்சிக்குரியது. கூட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ள எந்த வகையிலெல்லாம் யோசிக்கலாம், பணியாற்றலாம் என்று யோசித்து யோசித்து அந்த வகையில் பணியாற்றி வருகிறார் நமது தலைவர் அவர்கள். அந்த வகையில் தாங்கள் எல்லாம் கலந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சியான தருணம். வணக்கம், வாழ்த்துக்கள். திருவள்ளுவர் சங்கம் 1960இல் துவங்கப்பட்டது. ஆமா தர்மலிங்கனார், பேராசிரியர் ஆமா தர்மலிங்கனார் அவர்கள் PWD என்கிற அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்ற போது மீண்டும் அவர் சட்டம் படித்து சட்டக்கல்லூரியில், அதே படித்த சட்டக்கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றினார். ஆமா தர்மலிங்கம், ஆற்காடு மாசிலாமணி தர்மலிங்கம் அவர் துவங்கி வைத்தது இந்த திருவள்ளுவர் சங்கம். அந்த வகையில் அந்த திருவள்ளுவர் சங்கம் ஏறத்தாழ ஒரு 20 ஆண்டுகள் 1980 வரை இந்த திருவள்ளுவர் சங்கம் தொய்வு ஏற்பட்டு சொல்ல வேண்டும். என்றால் தொடக்க காலத்தில் இது தண்டு பகுதியில், பெங்களூர் தண்டு பகுதியில், கண்டோன்மெண்ட் என்று சொல்லும் தண்டு பகுதியில் நடைபெற்று வந்தது. ஒரு குறுகிய வட்டத்தில் உள்ள செயல்பட்டு சொல்ல வேண்டும். அந்த வகையில் அதிலே பேராசிரியர் தன்கி வெங்கடாசனார் போன்ற பெருமக்கள் எல்லாம் அதில் கலந்து கொண்டு அந்த சங்கத்தை உருவாக்க பெரிதும் முயன்றார்கள். பிறகு ஒரு சில வெவ்வேறு பணிகளுக்காக இந்த அறக்கட்டளையை, இந்த திருவள்ளுவர் சங்கமே தொய்வு ஏற்பட்டு சொல்ல வேண்டும். திரு ஆமா வேணுகோபாலனார் சேவாசிரம பள்ளியில் தீர சேவா சங்கங்களில் பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றபோது சும்மா இருக்காத இந்த போக துவக்கப்பட்ட திருவள்ளுவர் சங்கத்தை கொண்டாந்து அவர் மீண்டும் துவக்கணும்னு சொல்லிட்டு 1980 பேராசிரியர் தர்மலிங்கனார் இசைவோடு அவற்றிலிருந்து இந்த சங்கத்தை கொண்டாந்து 1980 இந்த சங்கத்தை உருவாக்கி வளர்த்து வருகிறார்கள்.
நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அவருக்கு 102 வயது இருந்திருந்தார். அவர் 2005 டிசம்பர் 24 அவர் இயற்கை எய்தினார். அவருடைய நினைவோடு இந்த அறக்கட்டளை துவங்கப்பட்டது. திரு ஆமா வேணுகோபாலனாரே முதன் முதலாக திருவள்ளுவர் சங்கத்தில் அறக்கட்டளை என்ற ஒரு பிரிவினை திருவள்ளுவர் சங்கத்தில் துவக்கினார்கள். அவருடைய தந்தையார் அண்ணாசாமி, அவருடைய அதே மாதிரி அவருடைய தாயார் பெயர் ஸ்ரீரங்கம்மாள் என்னும் சின்ன குழந்தை. இவர்கள் பெயர் தான் முதன் முதலாக அறக்கட்டளை துவங்கினார்கள். அந்த வகையில் இன்று ஆமா வேணுகோபாலனாரை பற்றி நினைவேந்தும் வகையாக இந்த அறக்கட்டளை கூட்டம் நடைபெறுவது மகிழ்ச்சிக்குரியது. ஆமா வேணுகோபாலனார் முன்னமே சொன்னது போல இந்த திருவள்ளுவர் சங்கத்துக்கு 1980 புத்துயிர் கொடுத்து துவக்கினார். திங்கள் தோறும் ஒரு செயற்குழு கூட்டம் ஒரு ஒரு 12-15 உறுப்பினர் வீட்டில் தான் நடைபெறும். திரு ஆமா வேணுகோபால் ஒரு தூய தமிழ் பற்றாளர். அவருடைய பெயரையே கூட கூமா அண்டால் தங்கோ என்று ஒரு வேலூரில் ஒரு தமிழறிஞர் இருந்தார். அவர் மிகுந்த தமிழ் பற்றாளர். அவர் அந்த தமிழ் பற்றி இவருக்கு ஊட்டினார். அந்த வகையில் இவர் கூட ஆமா வேணுகோபால் என்பதை ஆமா குழற்கோமான் என்று கூட தன்னை அழைத்து தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டார். அவருடைய பிள்ளைச்சல் எல்லாருக்குமே அவர் பிறந்த எல்லாரும் நல்ல தமிழ் பெயர் தான் சூட்டினார். தமிழ் உலக தமிழ் கழகத்திலாம் உறுப்பினர். 5000 பிள்ளைகள், இந்த 5000 பிள்ளைகளை கட்டி காத்த பெருமை அவருக்கு உண்டு. ஒவ்வொரு வீட்லையும் 5000 மாணவர்கள் அவர்கிட்ட படிக்கிற பசங்க எல்லாருக்குமே அவர் தோழமை பாராட்டணும்னு சொல்லணும். கடுமையான உழைப்பாளி, நேரம் காலம் எதுவும் பார்க்க மாட்டார். சேவாசிரத்துக்காகவும் தின சேவா சங்கம் எந்த அளவுக்கு பணியாற்றணுமோ அந்த அளவுக்கு பணியாற்றினார். பிற்கால அதே மாதிரி திருவள்ளுவர் சங்கத்துக்கும் அவர் பணியாற்றினார் சொல்லணும். மிகுந்த இலக்கியம் பாராட்டியவர். நம்ம ஆசி மணி சொல்வார், ஆமா வேணுகோபாலுக்கு ஒரு ஒரு பிடித்த இலக்கியவாதின்னு சொன்னால் திருவள்ளுவர் தான். அதே மாதிரி பிடித்த நூல்னா திருக்குறள் தான் சொல்லுவார்.
நிகழ்வில ஐயா ஆமா வேணுகோபால் அவர்களுடைய நினைவுகளை மிக தெளிவாக, அழகாக, நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவருடைய நினைவுகளை நிலைநிறுத்தும் வகையிலே சிறப்பாக அவரை பற்றி பேசி விடைபெற்றிருக்கின்ற ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, இந்த நேரத்தினிலே அவரை ஐயா மாமா வேணுகோபால் அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவ வேண்டி அழைக்கின்றேன். இந்த நிகழ்விலே முறைப்படி நாம மலர் தூவி விட்டு தான் இந்த நிகழ்வை செஞ்சிருக்கிறோம். ஆனா இங்க ஒரு சிறு மாற்றமாக அவர்களுடைய புகழை பாடி அவருக்கு வந்து மலர் சொரிதல் நிகழ்ச்சி நடத்தலாம் என்கின்ற ஒரு நிலையில இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நம்ம ஏற்பாடு பண்ணிருக்கிறோம். அதே போல ஐயா பி.கோ. தாமோதரன் அவர்கள், முன்னாள் பெங்களூர் தமிழ்ச்சங்க தலைவரும் நான் பெரிதும் நேசிக்கின்ற பண்பாளருமான ஐயா அவர்களை ஔவையார் குழந்தை பற்றியும் அவருக்கு அப்துல் கலாம் அவர்களை பற்றியும் தெரியும். ஆக அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு முன்பு அவர் ஔவையார் அவர்கள் திருவுருவத்திற்கும் இந்திய குடியரசுத் தலைவர் முன்னாள் தலைவர் ஏ.பி.ஜே. அப்துல்கலாம் அவர்கள் படத்திற்கும் மலர் தூவி அஞ்சலி செலுத்திவிட்டு பேசுமாறு அழைக்கின்றேன். ஐயா அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
தண்ணீர் நிறைந்த தாமரைகள் தடம் பார்த்து மலரும், அதுபோல் தமிழ் உணர்வு மிக்க சான்றோர்கள் நிறைந்த இந்த அவையில் பேசுவதை பெருமையாக கருதுகிறேன். பெங்களூர் தமிழர்களின் இதய துடிப்பாக திகழும் இந்த திருவள்ளுவர் சங்கத்தின் தலைவர் ஐயா எஸ்.டி. குமார் அவர்களே, ஆக்கமும் ஊக்கமும் நிறைந்த எஸ்.டி. குமார் அவர்களே, தமிழ் ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் வணக்கம். இந்த தருணத்தில் இந்த சங்கத்தின் தூணாக திகழ்ந்த அமரர் ஐயா வேணுகோபால் அவர்களை நாம் நினைவு கூற வேண்டும். ஔவையார் தமிழ் இலக்கியத்தில் மிகவும் புகழ்பெற்ற பெண் புலவர். ஔவை என்றால் மூதாட்டி என்று பொருள். ஆனால் இது ஒரே நபரை குறிக்கவில்லை. தமிழ் வரலாற்றில் ஔவை என்ற பெயரில் பல்வேறு ஔவையார்கள் இருந்திருக்கிறார்கள். அதில் குறைந்தது 3 முதன்மை பெண் புலவர்கள் வாழ்ந்துள்ளதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் சங்க காலம், பக்தி காலம், நீதி காலம் என வெவ்வேறு காலங்களிலே வாழ்ந்துள்ளார்கள். ஆத்திச்சூடிதான் எழுத படிக்க ஆரம்பிக்கும் போது தமிழில் கற்பிக்கப்படும் முதல் நூல். தாய்ப்பாலுடன் தமிழ்ப்பாலையும் கலந்து ஊட்டப்படுவது ஆத்திச்சூடிதான். தமிழ் பாட்டி என்று அழைக்கப்படுகின்ற பெருமை பெற்ற ஔவையோ 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் பிறந்தவர். ஔவையார் ஒரு பெயர் அல்ல, அது ஒரு நிலை. காலம் மாறினாலும், அரசுகள் வீழ்ந்தாலும், மதிப்பீடுகள் புரண்டாலும் அழியாமல் நிற்கின்ற ஒரு அறிவு கோபுரம் ஔவையார் அவர்கள். ஔவையாரை நாம் பெரும்பாலும் அறம் போதித்த மூதாட்டி என்று சுருக்கி விடுகிறோம். ஆனால் அந்த மூதாட்டி தான் ஒரு நிலை அல்ல, அது ஒரு அனுபவத்தின் உச்சம். ஔவையாரின் தனித்துவம் என்னவென்றால், அவர் அறத்தை அதிகாரமாக மாற்றவில்லை, அதிகாரத்தை அறத்திற்கு பணிய வைத்தார்.
அரசனை புகழ்வதற்காக பாடவில்லை, அரசனை சீர்திருத்தவே பாடினார்.
கரும்பு எவ்வளவு சுவையாக இருக்குமோ அவ்வளவு சுவையாக அப்துல் கலாம் ஐயாவை பற்றி பேசலாம். அத்தகு அருமையான ஒரு மாமனிதனை குறித்து பேசுவது மிகவும் எளிமையானது. ஏ.பி.ஜே. அவுல் பக்கீர் ஜலாலுதீன் அப்துல் கலாம், அதுதான் அவருடைய முழு பெயர். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பிறந்தது அக்டோபர் 15, 31ஆம் ஆண்டு, சென்ற நூற்றாண்டின் 31ஆம் ஆண்டில் அக்டோபரில் 15ஆம் நாள் பிறந்தவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அப்துல் கலாம் உன்னுடைய மிகப்பெரிய பெருமை என்னவென்றால், சிறப்பு என்னவென்றால், அவர் எந்த கூட்டத்தில் பேசினாலும் ஒரு திருக்குறளையாவது சொல்லாமல் இதுவரை அவர் எங்கும் பேசியதாக சரித்திரமே இல்லை. யூரோப் பார்லிமெண்ட்டில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுல முதல்ல தமிழ்ல தான் பேசினார், குறளை தான் சொன்னார். அங்க எத்தனை பேருக்கு தமிழ் தெரியும்? யூரோப் பார்லிமெண்ட் சபையில எவ்வளவு பேருக்கு தமிழ் தெரியும்? இருந்தாலும் குறளை சொல்லி, குறளுக்கு ஆங்கிலத்தில் விளக்கத்தை சொல்லி தொடர்ந்தார். அவர் சுற்றிய பல்வேறு நாடுகளில் ஒவ்வொரு நாட்டிலும் அவர் மாணவர்களை குறித்து பேசினார், மாணவர்களோடு உரையாடினார். ஒரு கோடிக்கும் அதிகமான மாணவர்களோடு பேசியதாக சான்று இருக்கின்றது. வெறும் ஊகை அல்ல, ஊகமும் அல்ல, 1 கோடிக்கு மேல் அவர் பேசியிருக்கின்றார். ஆகவே அவர் மாணவர்களுடைய மிகச்சிறந்த உதாரணம். அவர் an idol, role model என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, அதனால முன்மாதிரி அவர். மாணவர்கள், மாணாக்கர்களுக்கு முன்மாதிரி என்றால் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இன்னொரு சிறப்பான பெயர் உண்டு. என்னவென்றால் ஏவுகணை நாயகன், இந்தியாவினுடைய ஏவுகணை நாயகன் என்று சொல்கின்றார்கள். இன்றும் அப்துல் கலாம் ஐயா நம்மோடு வாழ்ந்துகின்றார், வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். ISROவில் நடக்கும் அனைத்து காரியங்களுக்கும் உதாரணம், வழிகாட்டி அப்துல் கலாம் ஐயா அவர்கள்.